பல பேரின் முகமா நின்னு ஆடிட புலிதானே.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ லாஸ்ட் ஃபைவ் டேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழான்னு கூட சொல்லலாம். மே மாதம் எப்படி கேரளா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சூர் பூரம் நடக்குமோ அதே மாதிரி ட்ரிவாண்ட்ரத்தில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ட்ரிவாண்ட்ரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபெஸ்டிவல் நடந்திருக்கு. நான் எதை பற்றி பேசுகிறேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாலஞ்சு நாளாக நம்ம சேனலில் அதை பற்றி தான் வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. சோஷியல் மீடியாலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ பற்றி ஒவ்வொன்றா போட வேணாம், மொத்தமாக ஒரு பேக்கேஜாக போடலாம்னு சொல்லி இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ அஞ்சு நாள் என்ன நடந்துச்சு, தளபதி விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு, அதாவது சென்னையிலேருந்து கேரளா போகிறன்ற நியூஸு ஸ்டார்டிங்கே எல்லா இடத்துலையும் பரவலாக பேசப்பட்டுச்சு. அது ஆல்மோஸ்ட் இலங்கையில் எடுக்க வேண்டிய சீக்வன்ஸு அங்கே சில பல இஷ்யூஸ்னால பார்த்தீங்கன்னா அது கேரளாவுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி டாக்ஸ் போயிட்டு இருந்தது. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் தளபதி விஜய் அண்ணனுக்கு ஃபேன்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கோ அதே மாதிரி இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் எடுத்து சொல்லணும். தளபதிக்கு பிக்கஸ்ட் கட் அவுட். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தளபதிக்கு அவ்வளோ பெரிய கட் அவுட் வைக்கல வைக்கல வைக்காததுக்காக நம்ம பசங்க வச்சிருவாங்க. ஏன் வைக்கலன்னா இங்கே அந்த அளவுக்கு பர்மிஷன் கிடையாது. ஸோ கேரளா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நூற்றி எண்பது அடின்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எந்த தலைவருக்கும் எந்த செலிபிரிட்டிஸுக்கும் எந்த அரசியல் தலைவருக்கும் வைக்காத அளவுக்கு கட் அவுட் பார்த்தீங்கன்னா கொல்லம் டிஸ்ட்ரிக்டில் தளபதிக்கு வச்சிருந்தாங்க. ஸோ அது பயங்கரமாக பிரம்மாண்டமாக பேசப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். எல்லா மீடியாலும் அதை பற்றி பயங்கரமாக பிரம்மாண்டமாக பேசப்பட்டுச்சு. ஸோ அப்போவே நமக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தளபதிக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு கோட்டைனே தெரிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டு டைமில் கேரளாலெல்லாம் மழை பெஞ்ச போது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ஃப்ளட்டு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து லாரி லாரியாக மூட்டை மூட்டை ஏகப்பட்ட விஷயம் பனையூர்லேருந்து நிறைய பொருட்கள், அரிசி, பருப்பு, அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம கூட பார்த்தீங்கன்னா வில்லியக்கம் தலைமை சார்பாக பார்த்தீங்கன்னா நம்ம கூட நிறைய பொருட்கள் அனுப்பி வச்சிருந்தோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கனெக்ட் வந்து பயங்கரமாக இருக்குது கேரளாக்கும் தமிழ்நாடுக்குன்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒரே ஒருத்தர் தான், தளபதி எங்கள் தலைவர் விஜயனம் மட்டும்தான். ஸோ அவர் கேரளா போகிறாருன்னு சொன்னோன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு, அதாவது சென்னை டு ட்ரிவாண்ட்ரம் ஃப்ளைட்டு என்ன இந்த டைமில் போகுதுன்னு சொல்லி நம்ம பிள்ளைங்க சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹிஸ்ட்ரியில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே சர்ச் பண்ணாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைம் அந்த போர்டில் போடுவாங்க பார்த்தீங்களா, நம்ம ஏர்போர்ட்டில் போய் நின்னோன்னா வெளியே போர்டில் இருக்கும் சென்னை டு ட்ரிவாண்ட்ரம் இந்த டைமில் இந்த ஃப்ளைட் வருதுன்ட்டு. ஸோ எந்த ஃப்ளைட் வந்து தளபதி வராரோ அதை பார்த்துட்டு நம்ம பசங்க அங்கே நின்று ஃபோனில் சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி அந்த அதாவது அந்த சைட்லேருந்தே சொல்லியிருக்காங்க, அந்த ஃப்ளைட் அவங்களோட சைட்லேருந்தே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி அதிகமாக சர்ச் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த தலைவருக்கும் யாருக்குமே எத்தனையோ பேர் இந்த ஃப்ளைட்டில் வந்திருக்காங்க. அதாவது இந்த ஏர்போர்ட் ஆரம்பித்து ஏகப்பட்ட பேர் வந்து போயிருக்காங்க. இது வரைக்கும் யாருக்குமே இந்த அளவுக்கு சர்ச் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த அளவுக்கு பசங்க சர்ச் பண்ணியிருக்காங்க. ஏர்போர்ட் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு கடல் மாதிரி பிள்ளைங்க நின்றுட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்க்கும்போது நிறைய பேர் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து அவர் ஏர்போர்ட்டில் வர வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் பார்த்தோன்னே ரொம்ப ஃபீலாகவே இருந்தது சொல்லலாம். என்னடா இந்த அளவுக்கு தளபதி மேலே கிரேஸான்றது கேரளாவில் ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன விஷயம் ஒன்று இருந்தது. நீங்களாம் அடிக்கடி பார்ப்பீங்க, தமிழ்நாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் வருது பார்ப்பீங்க, மீட் பண்ணுவீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். படம் ரிலீஸுக்கும் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டி, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, கல்யாணம் நடத்தி கொடுத்துருக்காங்க கோட்டயம் டிஸ்ட்ரிக்ட்லாம். இந்த மாதிரி நிறைய இடத்துல நிறைய ஃபங்க்ஷன்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இருந்தாலும் எங்களால் தளபதி கிட்ட நெருங்க முடியல, வந்தாலும் பேச முடியல. அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்க மனசுக்குள்ளே இருந்தது, இருந்துகிட்டே இருந்தது. இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா தளபதி வந்து டிவிகே தமிழக வெற்றி கழகம் சொல்லி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் எப்படி, இதுக்கப்புறம் சுத்தமாக படமும் நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு, நாங்கள் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்துன்னே சொல்லலாம். அந்த ஏக்கத்தை ஒரு செகண்டில் தளபதி விஜயனை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். எல்லாம் செம ஹாப்பியாக இருக்காங்க. அவங்ககிட்ட பேசும்போது சொன்னாங்க, நாலு நாள் அஞ்சு நாள் தலைவா தளபதி விஜயனா எங்கள் கோட்டைக்குள்ளே இருந்தார். ஸோ அவரோட கோட்டையெல்லாம் நாங்கள் அவரை நிற்க வச்சு அழகு பார்த்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அவர் வாழ்நாளில் மறக்கவே மாட்டார்னு சொன்னால் அவர் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற தளபதி ஃபேன்ஸ் யாருமே இந்த விஷயத்த மறக்கவே மாட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அவங்க பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி டே ஒன்ல பார்த்தீங்கன்னா அவர் ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டல் ஹயத் ஹோட்டலில் தான் தங்கினார். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா ஃபேன்ஸ் வந்து அவர் கூடயே போய் அந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசல்லாம் அந்த வண்டியெல்லாம் நசுங்கிச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் மேலே பாசத்தை காட்டி பூவை தூக்கி போடுறாங்க, மலர்களை தூக்கி போட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது செம்ம சந்தோஷமா இருந்து. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ரூமுக்கு போனோடனே பார்த்தா அங்கேயும் ஆளுங்க நிற்கிறாங்க. எல்லாருக்குமே அவர் விஷ் பண்ணிட்டு உள்ளே போனார். நெக்ஸ்ட் டேலேருந்து ஷூட் ஆரம்பிக்குது. ஸோ மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வர்றாரு. வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அதே கூட்டம் அப்படியே நிற்குது. அவர் பார்த்து மிரண்டுட்டாருன்னு சொல்லலாம். எல்லாருமே விஷ் பண்ணிட்டு, ஸோ இங்கெல்லாம் நின்னா ரோடு டிராஃபிக் ஆகுது, அதனால நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரிவாண்ட்ரத்தில் க்ரீன் ஃபீல்டுன்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு ஸ்டேடியம் இருக்குது, அங்கே வர சொல்லிட்டாங்க எல்லாரையும். அங்கே வந்தீங்கன்னா இடம் பெருசாக இருக்குது, அங்கே எல்லாருமே நிற்கலாம், நம்ம பார்க்கலாம்னு சொல்லி எல்லாரையும் அங்கே வர வச்சுட்டாங்க. இதை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே ஷூட்டிங் நடக்குது, அங்கே ஆள் தேவைப்படுறாங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் வேணும், அதுக்காக வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வர சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கூட வந்தது. ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஷூட்டிங் உள்ளே நடந்துட்டு இருந்து ஃபேன்ஸ் எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணாங்க. தளபதி விஜய் அண்ணன் வந்தார். ஸோ விஜய் அண்ணன் வரும்போது அவர் எப்பவுமே தமிழ்நாட்டில் இங்கேயும் பாண்டிச்சேரியிலலாம் பார்த்துருப்பீங்க, வண்டி மேலே ஏறி நின்று பார்ப்பாங்க. ஸோ அது ஏன்னா இங்கே நின்னா அவரோட வியூக்கு அந்த கூட்டம் தெரியும், எல்லாருமே அவரால் அட்ரஸ் பண்ண முடியுன்றனால பார்த்தீங்கன்னா அவர் அது மேலே நின்று எப்பவுமே அவர் பண்ணுற ஒரு ஒரு சிக்னேச்சர்னு கூட சொல்லலாம். ஸோ அதே மாதிரி அவர் ஏறி நின்று எல்லாருக்குமே வணக்கம் சொன்னார். ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா செம்மையாக போச்சுன்னு சொல்லலாம். நான் அதோட முடிஞ்சிரும் தான் நினச்சேன். முதல் நாள் ஃபேன்ஸை பார்த்துறாங்க எல்லாருமே ட்விட்டர்லலாம் செம்ம ஹாப்பியாக இருந்தது. நிறைய பேர் மாலையெல்லாம் போட்டு பயங்கரமாக வரவேற்றாங்க. ஸோ அது முடிஞ்சு ஷூட்டு கிளம்பிட்டார், பாய் சொல்லி கிளம்பிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் டே, அதாவது மிட் நைட்டு ஷூட் முடிச்சு ரூமுக்கு போகும்போது தளபதி விஜய் நான் வெளியே பார்க்கும்போது அதே க்ரௌடு அப்படியே நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட மணி ஒரு ஒன்றரை ரெண்டு மணி இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் பார்த்துட்டு ஹோட்டல் ஹயத்து வெளியே வந்து நின்று பார்த்துட்டு, ஏங்க மணி ஆகுது போய் தூங்குங்க எல்லாரையும் சொல்லிட்டு எல்லாருமே வணக்கம் சொல்லிட்டு திரும்ப உள்ளே போயிட்டாரு.
ஸோ ஒரு நாள் அந்த மாதிரி ஜாலியாக போச்சு. ரெண்டாவது நாள் இதே மாதிரி மத்தியானம் ஷூட்டிங்க்கு வெளியே வர்றாரு அவர். ஸோ அப்போவும் பார்த்தீங்கன்னா இதே ஹோட்டல் வெளியே அந்த க்ரௌட் எப்படி இருந்தோ அதை விட டபுள் மடங்கு அதிகமாக வெளியே நிற்கிறாங்க எல்லார் கையிலும் மாலை. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா ஒரு மாலை போடும்போது தளபதி போய் அந்த மாலையை வாங்கினால ஸோ எல்லாரும் என்ன நினச்சாங்க, நம்மளும் மாலை வாங்கிட்டு வந்து சொல்லுவோம். அந்த கூட்டத்தில் பாதி பேர் மாலையை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ தளபதி விஜய் அண்ணன் வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ரோஸ் கலரு, எல்லோ கலர் எல்லா மாலையும் வச்சுட்டு எல்லா மாலையும் லைனாக வாங்கி எல்லாருக்குமே வணக்கம் சொல்லிட்டு சொல்லிட்டு ஓகே இன்னைக்கு வாங்க ஸ்டேடியம் வாங்க பார்த்துலாம்னு சொல்லிட்டு அன்றைக்கும் கிளம்பிட்டாரு. ஸோ அன்றைக்கி ஈவினிங் வந்து பயங்கரமாக நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் இன்னைக்கு மீட் பண்ணுறாருன்னு சொல்லி நியூஸ்லாம் வந்தது. ஸோ அன்னைக்கு ஈவினிங் தான் தளபதி விஜய் அண்ணா மலையாளத்தில் ஃபேன்ஸ் கிட்ட பேசினாங்க. அது நம்ம ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லை, வேர்ல்டில் இருக்க எல்லா தளபதி ஃபேன்ஸும் மறக்கவே முடியாது. மலையாளத்தில் கன்வே பண்ணார். ஸோ வந்திருக்க எல்லாருக்கும் என் சே சேட்டம்மார், சேச்சிமார், அம்மாமார் எல்லாருக்கும் நமஸ்காரம், நன்றி உண்டு. இந்த மாதிரி நிறைய மலையாளம் பற்றி சொல்லும்போது அந்த ஃபேன்ஸ் மத்தியில் இருக்கிறவங்க ஜோஷ் பார்க்கணுமே, அந்த விஷுவல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நிஜமாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அது பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. ஆனால் முன்னா நாள் பார்த்தீங்கன்னா நைட் டைம் மீட் பண்ணார், ரொம்ப இருட்டாக இருந்தது. அதனால விஷுவல்ஸ்லாம் நமக்கு சரியாக கிடைக்கல. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா மைக்கில் பேசும்போது கொஞ்சம் வெளிச்சமாக இருந்த ஒரு நாலரை அஞ்சு மணி அஞ்சு ஆறு மணி அந்த பேஸில் தான் பேசினார். பக்கம் வந்து எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டாரு. இந்த இதை வந்து நான் எப்பவுமே மறக்க மாட்டேன், எப்படி ஓணத்துக்கு மகாபலி வரும்போது நீங்களாம் செலிப்ரேட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் நான் பார்க்குறேன், என்னையும் நீங்கள் எவ்வளோ பெருசாக இங்கே என்ன உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சிருக்கீங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காருங்க. அது பயங்கரமாக ரொம்ப ஹாப்பியாக அது எங்கள் எல்லாருக்குமே ஃபீல் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதை சொல்லிட்டு கிளம்பிட்டாரு, ஷூட்டிங் கிளம்பிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு நாள் சூப்பராக முடிஞ்சிச்சுங்க. மூணாவது நாள் பார்க்கணும். மூணாவது நாள் இதே மாதிரி முடிச்சு ஷூட்டு முடிச்சு வீட்டுக்கு போகிறாரு, ரூமுக்கு போகிறாரு. ஒரு மூன்றரை நாலு மணி இருக்கும். அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வயசானவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து அண்ணா நிறைய பேர் சின்ன சின்ன பசங்க அண்ணா தளபதி தளபதினு கத்திட்டு இருக்காங்க வெளியே காம்பவுண்ட் வெளியே நின்று. ஸோ இதை பார்த்து நிஜமாலே மிரண்டாருன்னு சொல்லலாம். என்னடா இந்த இந்த அளவுக்கு நம்ம மேலே அன்பு வச்சிருக்காருன்னு சொல்லி விஜய் அவரோட எக்ஸ்பிரஷன்லேயே நமக்கு அது தெரிஞ்சுது. எல்லாருமே அட்ரஸ் பண்ணிட்டு தயவு செஞ்சு நைட்டெல்லாம் இந்த மாதிரி நிற்காதீங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி அந்த வீடியோஸ் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க சொல்லிட்டு ஹோட்டல் போயிட்டார். ஸோ நெக்ஸ்ட் டே வராரு, திரும்ப மாலைகள் எப்படி ரெண்டு நாளாக மாலைகள் வந்து அதை மாதிரி ட்ரிபிள் மடங்கு கேர்ள்ஸு மாலைகள் பொன்னாடைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த வீடியோலேயே பார்க்கும்போது எல்லாருமே அவர் வரும்போது கத்துறாங்களே தவிர அதுக்கு நடுவில் நிறைய வாய்ஸஸ் கேட்குது. அண்ணா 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 இங்கே வாங்கினா சைன் போடுங்கண்ணா, எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் கொடுத்தனா இதில் சைன் போட்டு கொடுங்கண்ணான்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் சரௌண்டிங்கில் நடந்துகிட்டே இருக்குது. எல்லார்கிட்டையும் மாலை வாங்கி சால்வை வாங்கி நன்றி சொல்லி ஷூட்டிங் கிளம்பிட்டார். ஸோ ஷூட்டிங் கிளம்புன அன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா வரலாம், நான் நிறைய பேர் அங்கே வெயிட் பண்ணி பார்த்தாங்க அவர் வருவாருன்ட்டு. ஸோ அவர் என்ன நினச்சாருன்னு தெரில, நான் டெய்லி வராங்களே, சரி நம்ம வந்தால் மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது, அங்கே டிராஃபிக்காக இருக்கக்கூடாது, ஸ்டேடியம் உள்ள வரும்போது போகும்போது கூட்டங்கள் ட்ரிபிள் மடங்கள் ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அவர் இருக்கிற ஷூட்டிங் பிஸிலையும் அவர் யாரையும் மீட் பண்ண முடியல. ஸோ விட்டுட்டார். நெக்ஸ்ட் டே அவர் பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபைனல் டே நாளையோட ஷூட் முடியுது, ஃபைனல் டே. ஸோ எல்லாருமே இந்த மாதிரி வெயிட் பண்ணுறாங்களே மொத்தமாக. ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் டே பார்த்தீங்கன்னா நிறைய பேரெல்லாம் வர முடியல. ஆனால் இவர் பேசுவாரா பார்க்க முடியுமா தெரியாதனால வர முடியல. இப்போ இவர் பேசுகிறாருன்னு தெரிஞ்ச உடனே கேரளாவில் பல டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பல பேர் வண்டி வச்சு, கார் வச்சு, வேன் வச்சு எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மீட் பண்ணுறேன்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் ட்விட்டர்லாம் பயங்கரமாக ஃபார்வர்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ ஈவினிங் பார்க்கணுங்க, கூட்டம் வந்து அலை கட்டிச்சுன்னு சொல்லலாம். நம்மலாம் எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க மெரினா பீச் எப்படி இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கேரளா இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் எந்த ஈவெண்ட்டுக்கும் அந்த மாதிரி ஒரு கூட்டம் அந்த இடத்துல நடந்தது இல்லையா. ஸோ எந்த ஒரு தலைவருக்கும் எந்த ஒரு செலிபிரிட்டிஸுக்கும் வந்தது இல்லைன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற மீடியாஸ் எல்லாருமே ஷாக். ஆனால் இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்காங்க, மோகன்லால் சார்லேருந்து மம்முட்டி சார்லேருந்து ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க. யாருக்குமே இந்த மாதிரி ஒரு வரவேற்பு நடந்தது இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அங்கே இருக்கிறவங்ககிட்டலாம் கேட்கும்போது இவர் அரசியல் வராரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதன் வரணும், அவர் வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி நிறைய பேர் அங்கே welcome பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஆனால் எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் இவர் இது வரைக்கும் நேரடியாக ஒரு மலையாள படம் நடிக்கவும் இல்லை. எதுக்கு இந்த அளவுக்கு கிரேஸ் அவர் மேலே வச்சுருக்காங்க, ஏன் அன்பு இந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்றது எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை. தமிழ்நாட்டில் நம்ம அவரை லவ் பண்ணுறோம், அவர் அவரை வந்து அவரை நம்ம நம்ம ஃபேமிலியில் ஒருத்தராக நினச்சிக்கிறோம். ஓகே, நம்ம அவரோட படங்களெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் கேரளாவில் அவங்க ஊரில் இருக்கிற ஆர்டிஸ்டுக்கு இல்லாத ஒரு வரவேற்பு விஜய் அண்ணன் கொடுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு அவர் அவங்க மனசில் போயிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ அன்னைக்கு evening T-shirt shirt double dress போட்டு வந்து நின்னார். அவர் வர அந்த வண்டி இருக்குது பாருங்கள், அந்த வண்டி நேம் பார்த்தீங்கன்னா விநாயகான்னு நினைக்கிறேன். அந்த பஸ் அங்கேருந்து வரும்போதே அந்த கூட்டத்தில் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பிரச்சாரத்துக்கு வண்டிகள் வரும்போது நம்ம எல்லாரும் எப்படி ஒரு ஜோஷ் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி பார்த்தா அந்த வண்டி வரும்போதே அந்த மாசு நமக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற மீடியா ஒத்த மொத்த யூடியூபர்ஸும் மீடியா மக்களும் அந்த இடத்துல தான் நினைக்கிறாங்க. கூட்டம் வந்து அலை கட்டுது. ஸோ அன்றைக்கி மைக்கும் காமிச்சிட்டாங்க. ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா தளபதியோட மேனேஜர் அவர் பார்த்தீங்கன்னா மைக்கோட ஃபோட்டோ ஒன்று போட்டு மினிட்ஸ் அவேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு விட்டாரு. என்ன பேச போகிறாரு, எப்படி இருக்க போகுதுன்ற மாதிரி இருந்தது. ஸோ அதே மாதிரி வண்டி வந்து நின்றுது. ஃபேன்ஸ் செம்ம ஹாப்பியாக இருந்து நல்ல வெளிச்சமாகவும் இருந்தது. ஹெலிகேம் வச்சு பயங்கரமாக ஷூட்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த விஷுவல்ஸ் கூடிய விரைவில் வரப்போகுது. ஸோ அவர் வந்தார், மேலே ஏறினார். ஏறிட்டு செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்தார். ஸோ அந்த வீடியோ நீங்கள் நல்லா கவனிச்சா உங்களுக்கு தெரியும், அவரோட கண்ணு கலங்கி இருக்கும் அந்த கூட்டத்தை பார்த்து. இந்த அளவுக்கு நம்ம அவர் அங்கே சொன்ன டைலாக் தான், உங்கள் வீட்டு பிள்ளைய என்ன நினச்சி இந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்கீங்க, எப்போவுமே நான் உங்கள் விஜய் தான், உங்கள் மனசில் இருக்க அதே விஜயாக தான் நான் எப்போவுமே இருப்பேன், ரொம்ப நன்றி சொல்லி செம்ம ஃபீலாக பேசினார். அந்த விஷுவல்ஸ் வந்து பார்க்குற ஒவ்வொரு மலையாளி மலையாளிஸ் மனசுலையும் ஒவ்வொரு தளபதி ரசிகர் மனசுலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹேஷ்டேக் போட்டு ஃபேர்வெல்னு சொல்லி போட்டிருந்தாங்க. தளபதி ரிட்டையர் ஆக போகிறாரு, ரெண்டு படத்தோட முடிக்க போகிறாரு. ஸோ அதனால் அவரோட கடைசி கேரளாவுக்கு வர்றது இதுவாக தான் இருக்க போகுது, இனிமேல் அவரை நாங்கள் பார்க்க முடியுமா, அது அந்த ஒரு ஃபீலாக பேசும்போது நமக்கே அதனால தான் மெயினாக இந்த நான் வீடியோ பண்ணவே காரணம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப ஃபீலாக இருந்ததுன்னு கூட சொல்லலாம். அவர் பஸ்ஸு மேலே ஏறி அது மேலே ஏறுன்னு எல்லாரையும் அட்ரஸ் பண்ணி அந்த செல்ஃபி வீடியோ கூட அவரே ஷேர் பண்ணார். எந்த சேட்டம்மார் சேச்சிமார் அம்மாமார் சேட்டம்மார் எல்லாருக்கும் ஹிருதயம் நிறைஞ்ச நந்தின்னு சொல்லி அவர் வீடியோவே போஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ அந்த வீடியோவில் நமக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குன்னு சொல்லலாம். பேசினார். ஸோ பேசிட்டேன். ஆனால் நிறைய நெகட்டிவும் இருக்குங்க இதில், நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. ஸோ நம்ம தளபதி சொன்ன மாதிரி இக்னோர் நெகட்டிவிட்டி தான். அதில் சில விஷயங்கள் மட்டும் நான் இதில் கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் ஹோட்டல் வெளியே நடந்து வரும்போது அவரோட ஹேர் ஸ்டைலை பார்த்து பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் நிறைய பேர் இதுக்குன்னே இருப்பானுங்களே, என்னடா அவர் இப்படி வச்சிருக்காரு அப்படி வச்சிருக்காரு, முடி இப்படி இருக்குது. அதுதாங்க அவர் இயல்பு. அவர் யார் நடிக்கணும்னு விரும்பலை. அவருக்கு தெரியும் நம்ம ஹோட்டல் விட்டு வெளியே வரும்போது ஃபேன்ஸ் ஆயிரம் பேர் வெளியே இருப்பாங்க, அவங்கள நம்ம பார்க்க போகிறோம், மாலை எடுத்துகிட்டு வரப்பாங்க, எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும். அவருக்கு எவ்வளோ நேரம் போகுது. இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த வண்டி மேலே நிற்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரோட ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்கும். ஹேர் ஸ்டைலிஷ், அவர் பேர் ஜெகதீஷ்னு நினைக்கிறேன். அவர் தான் அவரோட ஹேர் ஸ்டைலிஷ். அவர் பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு தேவையான லுக் அவர் தான் பண்ணுவார். ஸோ இவருக்கு வேணும்னா அவருக்கு ஃபோன் பண்ணி ஹேர் ஸ்டைலிஷை ஃபோன் பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஹோட்டல் உள்ளே பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் ரெடி பண்ணி அவர் வெளியே வரலாம். இதை விட சூப்பராக படத்தில் நம்ம ஸ்க்ரீனில் எப்படி தளபதி விஜய் அண்ணனை பார்க்குறோமோ அதை விட டபுள் மடங்கு க்யூட்டாக அவரால் வெளியே வர முடியும். இது முடியாதெல்லாம் முடியாத காரியமே இல்லை. அவர் நினச்சா பண்ணலாம். இந்த தொடர்ந்து இந்த அஞ்சு நாள் கேரளாவில் அஞ்சு நாள் இது அவர் பண்ணியிருக்கலாம். அவர் ஏன் இது பண்ணலை? அவர் அவர் இயல்பாக இருக்கார். படத்தில் தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நான் படத்தில் தான் நடிப்பேன், நிஜ வாழ்க்கையில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அதே மாதிரி அவர் வெளியே வரும்போது அவரோட முடி அதுதான் அப்படி தான் வச்சுருக்காரு, கிளாஸ் போட்டிருக்காரு, நார்மலாக வராரு. அதே மாதிரி ஷூட்டிங் வர்றாரு, ரெடி ஆகிட்டு ஃபேன்ஸை மீட் பண்ண வர்றாரு. அவர் லுக்கே வேறு மாதிரி இருக்குது. அந்த லுக்கெல்லாம் வந்து அடிச்சிக்கவே முடியாது. இந்த பஸ் மேலே நிற்கும்போது அவர் மைக் பிடிச்சி க்யூட்டாக சிரிக்கிற ஒரு சில்லு வந்துருக்கு பாருங்க, அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ அதுதான் க தளபதி, எங்கள் தலைவர் தளபதி விஜய் அண்ணன். ஏகப்பட்ட நெகட்டிவ்ஸ் வந்தாலும் அவருக்கு வந்து கேரளாவில் மைக் பிடிச்சி பேசணும்னு அவசியம் கிடையாது. அங்கே இருக்கிற ஃபேன்ஸை மீட் பண்ண அவசியம் கிடையாது. ஏன்னா அவரோட அரசியல் களம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான். அவர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டார், டிவிக்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வரப்போகிறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவரோட டார்கெட் ஃபுல்லாக தமிழ் ஆடியன்ஸு, இங்கே இருக்கிறவங்களே அவர் டார்கெட் பண்ண போகிறோம். அவருக்கு ஒரு அவசியமும் கிடையாது. அங்கே அவ்வளோ கூட்டத்துக்கு முன்னே நின்று அவர் அந்த டைம் வே அந்த டைம் அங்கே வந்து ஷூட்டிங்கில் அவர் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே வந்து பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவர் அவர் ஃபேன்ஸை மதிச்சு பண்ணுறாருன்னா அந்த மனசு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த லாஸ்ட் டே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லா கண்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கம் இருந்தது. நாளைக்கு தளபதி சென்னை கிளம்புறாரு, இனிமேல் அவர் பார்க்க முடியாதுன்ற ஏக்கம் இருந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை கழுத்தில் வச்சுக்கிட்டு கழுத்தில் உட்கார வச்சுட்டு அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா சைடில் உடம்பு சரியில்லாத ஒரு குழந்தை, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மூணு நாளாக அந்த குழந்தை வருதாங்க, யாருமே அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. மூணாம் நாள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் நிற்கிற பார்த்தா அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து நிர்வாகி வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி பொதுச் செயலாளர் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு குழந்தை டெய்லி வருது பாருங்கன்னு. அவர் மீட் பண்ணி தளபதி விஜய் நான் பேசிட்டு இறங்கும்போது அந்த குழந்தைய காமிச்சேன். விஜய் நான் ஓடி போய் கட்டி பிடிச்சாரு. ஸோ அது அந்த மூமெண்ட்லாம் வந்து மறக்கவே முடியாது. அதே மாதிரி ஹோட்டல்லேருந்து வெளியே வரும்போது ஃபேன்ஸு கத்துறதை பார்த்தோன்னு ஓடி வருவார். யாருங்க அது பண்ணுவோம்? அவர் பொறுமையாக நடந்தது ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு வா வண்டியில் ஏறி போயினே இருக்கலாம். ஒரு ஜ ஃபார்மலாக ஒரு ஹாய் காமிச்சிட்டு அந்த சைடில் இருக்கிற எல்லாரையுமே நடந்து மீட் பண்ணி ரெண்டு மூணு பேர் கை கொடுத்து மாலை வாங்கி சால்வை போட்டு அவங்கக்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணி பேசி, ஹோட்டலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு குழந்தை ட்ரை சைக்கிளை கூட்டு வந்தான். அந்த பையன் வரைஞ்ச இதை அதில் சைன் போட்டு கொடுத்து ஏகப்பட்ட நிகழ்வுகள். இந்த கேரளா இந்த பெஸ்ட்டு ஃபைவ் டேஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்கவே முடியாது. அவர் பண்ண ஒவ்வொரு விஷயங்களும், அவர் ஷூட்டிங் போனார், முடிச்சு முடிச்சார் வந்தார் மட்டும் இல்லாமல் ஒரு ஹிஸ்ட்ரியை கிரியேட் பண்ணிட்டார். கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு மிக்க ஒரு செயல் பண்ணிட்டு வந்துட்டார். அது வந்து வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். ஏகப்பட்ட பேரும் எத்தனை பேர் அதை பற்றி நினைக்கிறீங்க, நீங்கள் எத்தனை பேர் அந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க. எனக்கு இந்த வீடியோ பயங்கர எமோஷனல். எப்போவுமே தளபதியோட செல்ஃபி மூமெண்ட் நம்ம ஒன்று சொல்லுவோம், நெய்வேலியில் பயங்கரமான ஃபேவரட் மூமெண்ட் இருந்து, அதை விட எனக்கு தெரிஞ்சு இந்த கேரளாவில் லாஸ்ட் டே அவர் எடுத்த அந்த செல்ஃபி மூமெண்ட்டு எப்போவுமே மனசில் இருக்கும். அது இனிமேல் யாராலையும் ரீக்ரியேட் பண்ணவே முடியாது. நான் அடித்து சொல்கிறேங்க, இனிமேல் எந்த ஆர்டிஸ்டாலும் கேரளாலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி எந்த ஒரு நடிகராலையும் இந்த அளவுக்கு இந்த பொசிஷனில் வந்து நிற்கவே வாய்ப்பே கிடையாது. இந்த அளவுக்கு ஃபேன்ஸ் வந்து சொந்த அண்ணனா. ஆனால் ஒரு செலிப்ரிட்டிஸ் வரும்போது எப்பவுமே கூட்டம் வரும், அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது யாராக இருந்தாலும் கூட்டம் வரும். ஆனால் இந்த அளவுக்கு அண்ணனா சொந்த வீட்டில் ஒருத்தராக குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து யோசிச்சு பாருங்க. அவங்க ஒரு ஒருத்தர் வந்து அவங்களோட ஒய்ஃபை வந்து ஷோல்டரில் உட்கார வச்சு காட்டுறாங்க, அந்த விஷுவல் காட்டுறாங்க, ஷோல்டரில் உட்கார வச்சு காட்டுறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த உட்காந்துருக்கவங்களோட குழந்தைய அவங்க மாமா தோளில் உட்கார வச்சு அந்த குழந்தை மேலே உட்கார வச்சிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு இந்த குடுப்பனம் கிடைக்கும் யோசிச்சுக்கோங்க. திருச்சூர் போகிறதுக்கு பார்த்துருக்கேன், நிறைய குழந்தைங்களெல்லாம் ஷோல்டரில் உட்கார வச்சு அந்த ஃபெஸ்டிவலை காட்டுறதுக்கு அவங்க அப்பா அவங்கெல்லாம் வந்து நிற்கிறத பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு நடிகர் எங்கள் தலைவனை பார்க்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டம் நடந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் தமிழகம் வெற்றிக் கழகம் சார்பாகவும் தளபதியோட ஃபேன்ஸ், தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த தளபதி ஃபேன்ஸ் சார்பாகவும் கேரளா மக்களுக்கும் கேரளா தளபதி ரசிகர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு எங்கள் அண்ணனை நீங்கள் எங்கள் செலிப்ரேட் பண்ணதுக்கும் வாழ்நாளில் நாங்கள் மறக்கவே மாட்டோம்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தளபதியோட நிறைய ஃபோட்டோஸ், ஹெச்டி வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா இன்ஸ்டாகிராமில் போயிட்டு Villivakkam Ashwin A S W N V I L L I V A K K A M Villivakkam Ashwin A S W N சொல்லி இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய ப்ரொஃபைல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தளபதியோட வீடியோஸ் மேக்ஸிமம் நான் ஷேர் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான வீடியோஸ், ஹெச்டி வீடியோஸ், ஃபோட்டோஸ், அங்கீகாரமாக வர வீடியோஸ் எல்லாமே தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். மற்றபடி இந்த கலகல கிளகலாலாம் கிடையாது நம்ம சே நம்ம ப்ரொஃபைலில். ஸோ பண்ணுங்கள். ரோட் சைடு அம்மானிஸோட ப்ரொஃபைலும் ஃபாலோ பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் இருக்குது. ஸோ இந்த சேனலையும் மறக்காமல் ரோட் சைடு அம்மானிஸ் நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய Thalapathy updates back to back நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. தளபதி அந்த செல்ஃபி வீடியோஸ், அந்த மாஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் நீங்கள் இந்த விஷுவல்ஸ்லாம் இந்த கேரளாவில் யாருன்னா பார்க்குறதா இருந்தால் அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டார்டா, டேக் கேர், பை. நான் உங்கள் ஏஜே. நன்றி.